Welcome to my channel. இன்றைக்கி வந்து என் தோட்டத்தில் இருக்க இக்ஸோரா அல்லது இட்லி பூ பற்றி, எல்லோ கலர் பூ பற்றி பார்க்கலாம். இந்த செடி வந்து நான் விலைக்கு தான் வாங்கிட்டு வந்து வச்சது. இது கட்டிங்ஸ் வச்சா கூட வரும். நம்ம மண்ணை நல்லா கொத்திட்டு அதோட வந்து நம்ம மண்புழு உரம், அப்புறம் வந்து செம்மண் செம்மண் அதுலேயே மண் இருக்குது. அப்புறம் கோகோ பீட்டு எல்லாம் போட்டு நல்ல பெரிய குழியாக வெட்டி கன்றுங்களை ஊனி வச்சிட்டோம்னா, நட்டு வச்சிட்டோம்னா இந்த மாதிரி அழகாக வளர்ந்துடும். பாருங்கள் என்ன அழகாக பூத்துருக்குது. இந்த பூவில் தேன் நிறைய இருக்குது. அதனால் பூக்கு பூச்சி சா காலையில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பூச்சி சுற்றிக்கிட்டு இருக்கும். இதில் வண்ணு தேனீக்கெல்லாம் நிறைய சுற்றிக்கிட்டே இருக்கும். இது வந்து சா பூஜைக்கும் வைக்கலாம், பூவுக்கு மாலையிலையும் வச்சு கட்டுறாங்க இப்போ எல்லாம். இது வந்து இப்போ ப்ராக்டிக்கலில் கூட, பாட்னி ப்ராக்டிக்கலில் கூட இந்த பூவெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இக்ஸோரா வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த பூ வந்து நம்ம அப்பப்போ கொஞ்சம் நல்லா சுற்றி பறிச்சுட்டு ம உரம் போடணும். அதாவது இப்போ புண்ணாக்கு போடலாம், இல்லாட்டி வந்து நம்ம ஆர்கானிக்கு இன்ஆர்கானிக்கு உரமே போடலாம். இல்லாட்டி நம்ம க மண்புழு உரம் போடலாம். அப்புறம் கடலை புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு அது போடலாம். இப்போ வேப்பம் புண்ணாக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு நல்லா ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு அதை எடுத்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம்னா அந்த பூச்சியெல்லாம் வராது. இதில் இந்த ஸ்பைடர் தான் நிறைய இதில் கூடு கட்டும். அந்த மாதிரி கூடு கட்டும்போது அதெல்லாம் அவாய்ட் ஆகிடும். இப்போ அடிக்கடி இதுக்கு நம்ம உரம் கொடுத்தா தான் இது அழகாக பூ எடுக்கும். இந்த பூ வந்து அப்படியே செடியில் இருக்கும். ஒரு மாதத்துக்கு கூட அப்படியே பூ இருக்கும். பூ வந்து வாடாது. ஒரு நல்ல லாங் லைஃப் இந்த பூவுக்கு இருக்குது. அதே டயத்தில் இந்த வருஷம் முழுக்க இந்த பூ பூத்துக்கிட்டு இருக்கும். வீட்டுக்கு முன்னால் ரெண்டு செடி வச்சோம்னாவே அவ்வளோ மங்களகரமாக நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இந்த பூவெல்லாம் வந்து வருஷம் முழுக்க பூக்கக்கூடியது. நல்லா நம்ம தண்ணி விட்டு உரம் போட்டுக்கிட்டே வரணும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நல்லா வந்துடும். இப்போ இது கிளைய வச்சு கூட நம்ம செடி நம்ம நல்லா ரெய்னி சீசனாக இருக்கணும். அந்த ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் அந்த மாதத்துல வந்து நல்லா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். வெதர் வந்து நம்ம நமக்கு கிளைமேட் வந்து நல்லா, அதாவது ஹியூமிடிட்டின்னு சொல்லுவாங்க. காற்றில் வந்து ஈரப்பதம் இருக்கும். அந்த டயத்தில் நம்ம என்ன செய்யணும்னா மழையும் பெய்யணும், ஈரப்பதமும் இருக்கணும். அந்த மாதிரி டயத்தில் நல்லா கிளையை வெட்டி எடுத்து அந்த கிளையில நம்ம எந்த கிளையில நட போகிறோமோ அந்த டிப் டிப்பில் வந்து கொஞ்சம் ஆலோவேரா ஜெல்லி இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் தடவிட்டு நம்ம நல்ல தொட்டி ஒன்று எடுத்துக்கணும். தொட்டியில் எடுத்துகிட்டு நல்லா கோகோ பீட்டு நிறைய போட்டுட்டு மண்புழு உரம் கொஞ்சமாக போடணும். அப்புறம் செம்மண் இந்த மிக்சிங் போ போட்டு அதை வந்து அந்த குச்சியை நட்டு அதை கொண்டு போய் நம்ம நல்லா தண்ணி விட்டு ஒரு நல்ல நிழல் மரத்துக்கு அடியில் வச்சிடணும். மரத்தடியில் நிழல் படுற இடத்துல வச்சிடணும். நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டேஸ்லேயே அது நல்லா சைடில் இருந்து வேர் பிடிச்சிரும். வேர் பிடிச்சி அது என்ன ஆகும்னா கிளைகள்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி கிளைகள் வரும். அப்புறம் அது வளர்ந்துடும். நீங்கள் ஒரு பூ வச்ச பிறகு தான் அதை எடுத்து நீங்கள் தரையில் வைக்கணும். அந்த அளவுக்கு வேர் நல்லா வந்துடணும். அதுக்கு பிறகு எடுத்து நம்ம தரையில் வச்சோம்னா இது நல்லா அழகாக பெருசாக வளரும். தொட்டியில் வைக்கும்போது சும்மா கொஞ்சம் சின்ன பூவாக தான் பூக்கும், சின்ன கொத்துங்க தான் வரும். நம்ம தரையில் வச்சிட்டோம்னா நல்லா அழகாக பூக்க ஆரம்பிச்சிடும். தரையை நம்ம அப்பப்போ தரையில் தண்ணி விட்டுட்டு வா வாரத்துக்கு ரெண்டு தரம் மூணு தரம் தண்ணி விட்டு பார்த்தோம்னாவே போதும். டெய்லியெல்லாம் தண்ணி விடணுங்கிறது இல்லை. இங்கே பாருங்களேன், இது வந்து க இதில் வந்து ரெட்டு கலரும் சேர்ந்து வந்திருக்குது. இதெல்லாம் ஹைப்ரிட்டுனால பாருங்கள், ரெட்டும் அந்த பூவுலேயே வந்து ரெட்டும் சேர்ந்து வந்துடுது. ரெட்டு கலர் பூவும் பாருங்கள், அந்த பாதி பூ வந்து ரெட்டு, பாதி பூ கூட சொல்ல முடியாது, ஒரு ஒரு அஞ்சில் ஒரு பங்கு ரெட்டாகவே பூத்துருக்குது. வித்தியாசமாக பூத்துருக்கு. அதனால தான் நான் இந்த வீடியோவை போடுறேன் இப்போ உங்களுக்கு. நிறைய கலர்ஸ் தான் அந்த அந்த மாதிரி கூட நம்ம மிக்ஸ் பண்ணி colour new new colours double கலர்லாம் பண்ணலாம் போல் இருக்குது. ஓகே, உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூக்கள்ங்கிறது மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. உங்களுக்கு இந்த பூவை பார்க்கும்போது சந்தோஷம் ஏற்படும்னு நான் நினைக்கிறேன். Thank you.